ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தில் பெண்கள் உடலில் வளரும் முடிகளை நீக்கலாமா கூடாதா? சில பெண்களுக்கு சாதாரண நிலையை விட உடலில் கை கால்களில் அதிக முடி வளரும். இன்னும் சிலருக்கு ஆண்களை போன்று முகத்தில் மீசை தாடி எல்லாம் வளரும். இது போன்ற பெண்கள் தாராளமாக உடலில் உள்ள தேவையற்ற முடிகளை நீக்கலாம். இஸ்லாத்தில் இதற்கு தடை கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், புருவ முடிகளை அகற்ற கேட்டுக்கொள்ளும் பெண்கள் மொத்தத்தில் இறைவன் அமைத்த உருவத்தை மாற்றிக்கொள்ள முயலும் பெண்கள் மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாகட்டும். நூல் புகாரி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாவது ஹதீஸ். இந்த ஹதீஸை முன்வைத்து சிலர் பெண்கள் கை கால்களில் உள்ள முடிகளை நீக்கக்கூடாது என்று கூறுகின்றார்கள். ஆனால் இது தவறான புரிதலாகும். மேலே உள்ள ஹதீஸ் இமாம் நவவி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விளக்கம் கூறுகின்றார்கள். பெண்கள் முகத்தில் உள்ள புருவ முடியை நீக்குவது கூடாது. ஆனால் ஒரு பெண்ணுக்கு ஆணை போன்று தாடியோ மீசையோ இருந்தால் மட்டும் எடுக்க அனுமதி உண்டு. இந்த ஹதீஸில் உள்ள புருவங்களை மாற்றி முகத் தோற்றத்தை மாற்றும் பெண்களின் விஷயத்திற்கு மட்டுமே பொருந்தும். ஒரு பெண்ணுக்கு வழமையை விட உடலில் கை கால்களில் முடி அதிகம் இருந்தால் அதை நீக்கலாம். அதே போன்று முகத்தில் உள்ள மீசை தாடி போன்ற முடிகளையும் நீக்கலாம். ஆனால் இது அந்நிய ஆண்களை கவரும் நோக்கத்தில் செய்யக்கூடாது. அவ்வாறு செய்தால் அது ஜினா விபச்சாரத்தில் சேர்ந்துவிடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.